ஆந்திராவில் ஆட்சி மாற்றம். தெலுங்கு தேசம் கட்சி நூற்றி முப்பத்தஞ்சு இடங்கள், ஜனசேனா கட்சி இருபத்தோரு இடங்கள், பாஜக எட்டு இடங்கள், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பதினோரு இடங்கள். ஆட்சி அமைக்க தேவையான இடங்கள் எண்பத்தி எட்டு. இதில் சந்திரபாபு நாயுடுவோட கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கு. அந்த கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா, சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சி, பவன் கல்யாணோட ஜனசேனா கட்சி, மோடியோட பாஜக கட்சி. இந்த மூன்றும் ஒரு பக்கம் கூட்டணி. ஆப்போசிட்டில் நிற்கிறது ஒரே ஒரு ஆள், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அதாவது ஜெகன்மோகன் ரெட்டியோட கட்சி. ஜெகன்மோகன் ரெட்டி வெறும் பதினோரு இடங்களை தான் கைப்பற்றியிருக்காரு. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த மூன்று பேர் கொண்ட குழு, அந்த கூட்டணி நூற்றி அறுபத்தி ஏழு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடித்திருக்கிறது. ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆந்திராவில் வாக்குரிமை இருந்தால் யாருக்கு வாக்களிச்சிருப்பீங்க? ஆப்ஷன் ஏ சந்திரபாபு நாயுடு கூட்டணி, ஆப்ஷன் பி ஜெகன்மோகன் ரெட்டி கூட்டணி. உங்களோட வாக்குகளை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.